வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை நாங்கள் அறிய எங்களுக்கு எழுதுங்கள். நன்றி. வணக்கம். இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய இறைவனை பிரார்த்திக்கிறேன். இன்றைய நாள் பற்றி பார்க்கலாம். குரோதி ஆண்டு புரட்டாசி மாதம் 10ஆம் நாள் வியாழக்கிழமை 26.9.2024. இன்று தேய்பிறை நவமி திதி மாலை 5:30 மணி வரை. புனர்பூசம் நட்சத்திரம் மதியம் 4:32 வரை. அமிர்த யோகம் நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் 12:15 1:15 வரை. மாலை 6:30 7:30 வரை. ராகு காலம் மதியம் 1:30 3 வரை. குளிகை காலம் காலை 9 10:30 வரை. யமகண்டம் காலை 6 7:30 வரை. சூலம் தெற்கு. பரிகாரம் தைலம். சந்திராஷ்டமம் அனுசம் நட்சத்திரம். ராசி விருச்சிக ராசிக்கு இன்று சமநோக்கு நாள். சந்திரன் இன்று கடகராசியில் பிரவேசிக்கிறார். மேசராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு சற்றே சோதனையான நாளாக அமையும். வார்த்தைகளில் கவனம் வேண்டும். வீட்டில் இருப்பவர்கள் நலனில் அக்கறை செலுத்த வேண்டியிருக்கும். வயிற்றுப்போக்கு போன்ற நோய்கள் உண்டாகும். தூக்கம் குறையும். கணவன் மனைவி, காதலன் காதலியிடையேயான உறவு மகிழ்ச்சி தரும். கல்வி கற்பவர்கள் சிறப்படைவார்கள். இன்று உங்களுக்கு சாதாரண பலன்களே நடைபெறும். இன்று நீங்கள் கார்த்திகேயனை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். ரிஷபராசி, இன்றைய நாள் லாபம் பெறும் நாளாக அமையும். எல்லா நன்மைகளும் உண்டாகும். நோய்கள் நீங்கி ஆரோக்கியம் பெருகும். சகோதர நன்மை ஏற்படும். சந்ததிகள் மேல் ஆர்வம், புத்தி தெளிவு ஆகியவை ஏற்படும். மனைவியும் குழந்தைகளும் அதிக ஒத்துழைப்பு தருவார்கள். நண்பர்களால் உறவினர்களால் மதிக்கப்படுவீர்கள். காதலன் காதலி உறவு மகிழ்ச்சி தரும். தனவரவு உண்டாகும். ஆரோக்கியம் மேம்படும். சொன்ன சொல்லை காப்பாற்றி மகிழ்வீர்கள். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சிவ பார்வதி. மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் என்று சொல்லிவிட முடியாது. பிரயாணங்களால் பண செலவுகளும் அலைச்சலும் உண்டாகும். தேவையற்ற இடமாற்றம், வேலை மாற்றம் ஆகியவை ஏற்படும். பெண்களால் பண விரயம் ஏற்படும். வேளா வேலைக்கு சாப்பிட முடியாமல் அலைக்கழிப்பு ஏற்படும். கெட்ட வழிகளில் பணம் செலவாகும். கோபத்தில் நிதானத்தை இழந்து பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். கணவன் மனைவி உறவு சுமூகமாக இருக்கும். இன்று நீங்கள் துர்க்கையம்மனை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். கடகராசி, உங்கள் ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாளாகவே அமையவிருக்கிறது. பணவரவு தடையின்றி வந்து சேரும். அரசாங்கத்தால் லாபம் ஏற்படும். அதிர்ஷ்டமான திருப்பங்கள் ஏற்படும். பெரியவர்கள் மூலமாக காரிய அனுகூலம் ஏற்படும். வீட்டில் மகிழ்ச்சிகரமான கொண்டாட்டங்கள், சுபகாரியங்கள் நடைபெறும். கணவன் மனைவி, காதலன் காதலி உறவு மகிழ்ச்சி மிக்கதாக அமையும். கல்வி கற்கும் மாணவர்களின் ஞாபக சக்தி உயரும். வேலை செல்பவர்கள் நற்பலன்களை பெறுவார்கள். தொழில் வியாபாரம் செய்பவர்கள் லாபம் பெறுவார்கள். உடல்நிலை முன்னேற்றம் காணும். மொத்தத்தில் இன்றைய நாள் இனிய நாள். இன்று நீங்கள் விஷ்ணு லட்சுமியை வணங்கி அவர்கள் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். சிம்ம ராசி இன்றைய நாள் உங்களுக்கு சாதாரண நாளாகவே அமையவிருக்கிறது. வீட்டில் சலசலப்பு தோன்றும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற சிரமப்படுவீர்கள். எதிர்பார்த்த இடத்திலிருந்து வரவேண்டிய பணம் தாமதமாகும். உடல்நிலை சீராகவே இருக்கும். கணவன் மனைவி உறவு புரிதலின்றி காணப்படும். தொட்ட காரியங்கள் முடிக்க காலதாமதமாக ஏற்படும். வேலை தொழில் வியாபாரம் சாதாரணமாகவே நடைபெறும். புத்தாடை அணிகலன்களை அணிந்து மகிழ்வீர்கள். சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து ஆஞ்சநேயரை வழிபட்டு வந்தால் நற்பலன்கள் மேலோங்கும். கன்னிராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றிகரமான நாளாக அமையவிருக்கிறது. பணவரவு சீராகும். உடல்நிலை மேம்படும். குடும்பத்தில் நிம்மதி கிடைக்கும். இடமாற்றம் களைப்பை தரும். சகோதர உறவு உதவிகரமாக இருக்கும். கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சி தரும். உங்களுக்கு கெடுதல் நினைப்பவர்கள் அதற்காக வருந்துகின்ற காலம் வரும். நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் விரைவில் வந்து சேரும். வேலை தொழில் வியாபாரம் லாபத்தை கொடுக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையும். இன்று மாகாளி அம்மனை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். துலாம் ராசி இன்றைய நாள் அனுகூலமான நாளாக அமையும். அரசாங்கத்தால் ஆதரவு கிடைக்கும். முக்கியஸ்தர்களின் உதவி கிடைக்கும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை அமையும். சுய நம்பிக்கை, தேகதிடம் ஆகியவை உண்டாகும். முன்னேற்ற வாய்ப்புகள் உண்டாகும். கணவன் மனைவி, காதலன் காதலி உறவு மகிழ்ச்சி தரும். ஜீவன தொழில்கள் மூலமாக லாபம் அதிகரிக்கும். சொன்ன சொல்லை காப்பாற்றி மகிழ்வீர்கள். உங்களுக்கு பிடித்தமானவர்களிடம் பொய் கூற வேண்டிய நிலை ஏற்படும். இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நாள். கிருஷ்ண பரமாத்மாவை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். விருச்சிக ராசி இன்றைய நாள் உங்களுக்கு தந்தை வழியில் நற்பலன்களை காண்பீர்கள். எல்லா வகையிலும் நன்மைகள் ஏற்படும். செலவுகள் அதிகரித்த போதிலும் பண வரவு போதுமானதாக இருக்கும். குழந்தைகள் மற்றும் உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். பணம் என்பது இந்த சமுதாயத்தில் முதன்மையான விஷயம்தான். அந்த பணம் நமக்கு எதற்காக? நாம் மகிழ்ச்சியாக இருக்கத்தான்.
வாழும் பொழுதே எந்த மகிழ்ச்சியையும் அனுபவிக்கத்தான். நம் சந்ததியினருக்கு தேவையான பணத்தை அவர்கள் சம்பாதித்துக் கொள்வார்கள். அவர்கள் வாழ்க்கை என்பது அவர்கள் கையில். வாழும் பொழுதே மகிழ்ச்சியை இழந்து பின்னால் வருந்தாதீர்கள். இன்றைய நாள் உங்களுக்கு சந்திராஷ்டமம் என்பதால் சற்று கவனம் தேவை. இன்றைய நாள் பெருமாளை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். தனுசு ராசி 8ஆம் இடத்து சந்திரனால் சற்று சிரமங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். கோபங்களை குறைத்துக் கொள்ளுங்கள். வேலை, தொழில் போன்றவற்றில் கவனச்சிதறல்களை கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள். குழந்தைகள் மகிழ்ச்சி தருவார்கள். கணவன் மனைவி உறவு மேம்படும். மற்றவர்களின் விமர்சனங்களை காது கொடுத்து கேட்காதீர்கள். நல்லதையே நினையுங்கள், நல்லதே நடக்கும். இன்று நீங்கள் ராமநாத சுவாமிகளை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். மகர ராசி இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையவிருக்கிறது. பேரும் புகழும் அதிகரிக்கும். தேவையான பணவரவு உண்டாகும். உள்ளத்தில் மகிழ்ச்சி நிலவும். புதிய ஆடைகள் கிடைக்கும். துணையின் முழு ஒத்துழைப்பை பெறுவீர்கள். எல்லாவற்றிலும் பூரண சுகம் உண்டாகும். ஆரோக்கியம் மேம்படும். குழந்தைகள் நற்பலன்களை தருவார்கள். செய்தொழில் லாபம் தரும். இன்று சிவ பார்வதியை வணங்கி அவர்கள் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். கும்பராசி இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நல்ல நாளாக அமையவிருக்கிறது. வேலை செய்பவர்களுக்கு நற்பெயர் கிடைக்கும். தொட்ட காரியங்கள் துலங்கும். ஆரோக்கியம் மேம்படும். பணவரவு உண்டாகும். உள்ளத்தில் உறுத்தி கொண்டிருந்த சில விஷயங்கள் தீர்வு கிடைக்கும். கணவன் மனைவி, காதலன் காதலி உறவு மகிழ்ச்சி தரும். நன்மைகள் மேலோங்கி நற்பலன்கள் மகிழ்ச்சி தரும். இன்று குலதெய்வ வழிபாடு மேற்கொண்டு அவர்கள் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். மீனம் இன்றைய நாள் இயல்பான நாளாகவே அமையும். எல்லாம் வல்ல இறைவன் அருளால் சிறப்பான பலன்களை பெற முடியாவிட்டாலும் எல்லாவற்றிலும் உங்கள் நிலையை தக்க வைத்துக் கொள்வீர்கள். தொடர் சிகிச்சையில் இருப்பவர்கள் அதிலிருந்து விடுபடுவார்கள். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி உண்டாகும். கல்வி கற்பவர்கள் நற்பலன்கள் மேலோங்கும். இன்றைய நாள் இறைவன் அருளால் நற்பலன்கள் மேலோங்க பிரார்த்தியுங்கள். இன்று நீங்கள் கிருஷ்ணரை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.